அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நாலாவது உபதேசம் வாங்கிட்டேன். நாலாவது உபதேசம் வாங்கிட்டேன்.
நாற்பதாவது உபதேசம் வாங்கினா கூட அது பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா உபதேசம் வாங்குறது ஒரு சாதனையே கிடையாது. அது ஒரு குரு கிட்ட போனால் உபதேசம் கொடுக்க போகிறான். ஆனால் கொடுத்த உபதேசத்தை நீ என்ன சாதிச்சதில்ல, அதுதான் சாதனை. அதை எவ்வளோ நாள் செய்த, அதில் என்ன அனுபவம் எடுத்த, அதை சொல்லு. அதை விட்டுட்டு நான் நாலாவது உபதேசம் வாங்கினேன், ஏழாவது உபதேசம், என்ன சாதிக்க போகிற?
எனக்கு ஒளியும் எனக்கு
மாதம் மாதம் அந்த உபதேசம் வாங்குறான், வாங்கிட்டு பொண்டாட்டிக்கு போயின்னு சொல்லி கொடுக்குறான். அந்த மாதிரி மூடெல்லாம் இருக்கிறான் இங்கே.
அம்மா சாமி, எனக்கு வந்து ஒளியும் ஒளி ஒளியாக தெரியுது. என்னுடைய உச்சிக்கு மேலே காற்றாக போகிறது. என்னுடைய உணர்வுகள் இங்க ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். எப்படி பேசுறேன்றது என் உச்சி தலையிலிருந்து தான் பேசுறேன் நான். அதனால இது மட்டும்தான் ஐயா கிட்ட நான் சொல்றேன். நாலாவது உபதேசம் வாங்கிட்டேன், ஒளியும் பார்த்துட்டேன்.
பாடத்தை நல்லா பண்ணுங்க. நாலாவது உபதேசம் வாங்கினன்றீங்க. நாலாவது உபதேசத்தில் பார்த்த ஜோதியை இது வரைக்கும் இந்த உலகத்தில் நீ பார்த்துருப்பியா? பார்த்தது உண்டா?
பார்க்கல சாமி,
அப்போது அவ்வளோ பெரிய அதிசயம் உன் உடலுக்குள்ளவே இருக்குது. இதை காட்டக்கூடிய குரு இன்னைக்கு இருக்கிறானா எவனா?
எங்கேயும் இல்லை சாமி.
அதனால் இதை காட்டுறோம்.
உங்களை
இதை இந்த நன்றி விசுவாசத்தோட கடவுளுக்காக வாழுங்க. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் குடும்பத்துக்காக வாழுங்க, கொஞ்ச நாள் உங்களுக்காக வாழுங்க, கொஞ்ச நாள் கடவுளுக்காக வாழுங்க.
வாயரா சாமி, வாயரா சாமி.
இதுதான் மூணு விதமான வாழ்வு நமக்கு இறைவன் வகுத்துக்கிறான். இளமை பருவம், இடைப்பருவம், முதுமை பருவம்னுட்டு மூணு பருவங்கள் இருக்குது. இள இளமை பருவம் நமக்காக வாழறது, இடைப்பருவம் நம்ம குடும்பத்துக்காக வாழறது, முதுமை பருவம் நமக்காக வாழறது.
சாமி அதுக்கப்புறம்
அது கடவுளுக்காக வாழணும்.
அதுக்கப்புறம் ஒரு டவுட் சாமி, அதுக்கப்புறம் ஒரு டவுட் சாமி.
ஆ
என்னுடைய ம பையன் இருபத்தி மூணு வயசு ஆக்சிடெண்ட்டில் இறந்து இறந்துட்டான்.
செத்து போட்டானே செத்து போட்டானே போயம் போகிறேன் போ. அது எத்தனை பேர் பையன் செத்து போய்க்கிறான்?
என்னுடைய மான என்னுடைய மனைவி கொரோனாவில் இறந்துட்டாங்க.
நிறைய பேர், நிறைய பேர் இப்போ எல்லாம் சாவு வரதான் செய்யும்.
சின்ன பையனு இரு சாமி, சின்ன பையனு சின்ன பையன் இருந்தா சின்ன பையனும் கல்யாணம் பண்ணிட்டேன்.
அதெல்லாம் இங்கே பதில் சொல்கிறது இல்லை. அதுக்கு என்ன பண்ணுறது? ஆந்திரா புத்தூர்லேருந்து ஒரு அம்மா வராங்க, பையன் கான்ஸ்டேபிள் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டான். அதுக்கு என்ன பண்ணுறது?
இப்போ அவன் சின்ன பையனை கல்யாணம் பண்ணிட்டேன். வீட்டில் நான் இருக்கிறதுனால
ஆ இடைஞ்சலாகுது, தெத்தி விட்றாங்க உன்னை. ஆமாம், அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால தான் கல்யாணம் பண்ணால் நீ தூரம் போயிடணும், கூட இருக்கக்கூடாது. இருந்தீங்கன்னா உனக்கு பிரச்சனை தான் வரும்.
அந்த டவுட்டு தான் சாமி கேட்டேன், வேறு எதுவும் கேட்கல.
அதை தான் நீ கல்யாணம் பண்ணிட்டியா, அவனை விட்டுட்டியா, நீ வாழ்ந்துக்கிட்டாப்பா நான் வாழ்ந்துக்கிறேன்ட்டு நீ தூரம் போயிடணும். அதனால தான் படிச்சு படிச்சு சொல்லிங்கிறேன், இளமையில் தெய்வீகத்தை ஒரு கையில் பிடி, குடும்பத்தை ஒரு கையில் பிடி. குடும்பம் ஒரு நாள் உன்னை கைவிடும், தெய்வத்தை ரெண்டு கையில் பிடிங்க, அப்போ தான் உங்களுக்கு மன ஆறுதல் இருக்குன்ட்டு. எல்லாத்தையும் குடும்பம் என் புள்ள மாதிரி இல்லை, என் பொண்ணு மாதிரி இல்லை, என் பொண்டாட்டி மாதிரி இல்லைன்னு பிடிச்சிக்கிறது. அப்புறம் ஒதிக்கும் போது கடைசியில் தலை பாக்கெட்டு காலியை மனசில் பலமும் போச்சுன்னா உதை தான் மிஞ்சும். அப்போ உதிரி விட்டுருவாங்க. உதிரி விட்டும்போது அப்போ என்ன தோணும், ஐயோ எனக்கு யாருக்குறாங்க காப்பாற்றுன்ற எண்ணம் வரும். அதை இளமையிலேயே கடவுளை பிடிச்சிக்கலாம், எவனோ வேணாம் கடவுளுக்குறான் போடான்ற தைரியம் வரும். அதுக்கு தான் படிச்சு படிச்சு சொல்லிங்கிறேன். போயும்போது நடக்கிறத விட்டுட்டு அவங்கள விட்டுட்டு நீ தனியாக இருந்துக்கு போ.
ஆத்மா வணக்கம் சாமி. நீங்கள் சொன்னது ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கு இருக்கணும் சாமி.
ஆசீர்வாதம் நான் ஆசீர்வாதம் பண்ணால் தனியாக போயிடுவான் அவன்.
உங்கள் உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு
ஆசீர்வாதம் பண்ணால் உன்னை ஒதிக்காது இருப்பானா? நீ பத்தாத்துக்கு என்ன வேறு வந்து ஒதுக்கி போகிறான், வெயிட்டு போனேன்.
உங்கள் உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு இருக்கணும் சாமி.
கடவுளினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு பண்ணுங்க. நான் சராசரி மனுஷன்பா, நான் ஒன்றும் அதிசயம் கிடையாது, நான் ஒன்றும் ஆகாயத்திலேருந்து குதிக்கல.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. இல்லை சாமி, என் கூட எப்பவுமே இல்லைங்க சாமி,
நான் எப்பவுமே ஒரு ஆ நான் ஒரு ஆன்மீகவாதி, அவ்வளோதான். நான் ஒரு ஞானி, நான் ஆசீர்வாதம் பண்ணால் நீ ஓஹோன்னு ஆயிடுவேன், இப்படியெல்லாம் புழுவத்தெல்லாம் நான் வச்சுக்கிறது இல்லை.
இல்லைங்க சாமி. புழு இல்லைங்க சாமி, உங்களுடைய.
நான் குருன்ற முறையில் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன், நல்லா இருப்போம்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா
உடல் எடுக்கும் மௌனம் என்றால் என்ன? மனம் எடுக்கும் மௌனம் என்றால் என்ன? உயிர் எடுக்கும் மௌனம் என்றால் என்ன?
மொத்தத்தில் மௌனம்னா என்னன்னு கேட்குறீங்க. உடலுக்கு மௌனம் எதுனா வாயை மூடின்னு இருக்கிறது. நான் பேச மாட்டேன், இன்னைக்கு ஃபுல்லாக விரதம், ஆனால் எல்லா வேலையும் செய்வேன். இந்த மௌனம் எதுக்கு உதவும்னா, நான் யாருக்கிட்டையும் வாங்கி குட்டி வாங்கி வைக்காமல் இருக்கிறதுக்கு உதவும். ஆனால் அதனால் ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னா அதனால் பயன் இல்லை. எது மௌனமாகணும்? வாய் மூடி மௌனமாக இருக்கிறது அதுக்கு பேர் மௌனம் இல்லை. மனமும் செயலற்ற நிலையில் போகணும், அதுக்கு பேர் தான் மௌனம். புரியுதுங்களா? இந்த உடல் அளவில் நம்ம அதுதான் அடிப்பப்போ சொல்லுவோம். நம்ம கேமராமேன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேசவே மாட்டார். எங்கன்னா போய் பார்த்தோன்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் போனால் அவர் வந்து வீடியோ எடுத்துப்பார். எப்படி சாமி இருக்கணும்னா அப்படின்னு. ஏன் சாமி பேச மாட்டேங்களாம்? அப்புறம் எழுதி கேட்டார், மௌனத்தில் இருக்கிறான். மௌனத்தில் இருக்கிறான், நம்ம பேசாமல் இருக்கிறோம்ல, எல்லா வேலையும் செய்வார், ஆனால் வாயை மூடிட்டு இருப்பார். ஆனால் அவர் நினச்சிங்கிறாரு அதுக்கு பேர் மௌனம் அப்படின்னு. வாயை மூடிட்டு இருக்கிறது மௌனம் இல்லை, மனம் சிந்தனை இல்லாமல் நிற்கிறது தான் மௌனம். புரியுதுங்களா? அந்த மௌனத்தை கொடுக்கறதுக்கு இந்த உலகத்தில் இந்த ஆசிரமத்தை தவிர்த்து வேற ஆசிரமம் கிடையாது. இந்த ஆசிரமம் ஒன்று தான் அந்த மௌன பாடத்தையே கொடுக்குது.
ஏன்னா முதல் முதல்ல இந்த உலகத்துக்கே பாடம் கொடுத்தது யார் அப்படின்னா இறைவனானே முருகன் தான் பாடம் கொடுத்தான். இந்த மௌன பாடமே சிவன்கிட்ட இருந்து கூட வரல, அதே முருகன் கிட்ட இருந்து தான் இந்த மௌன பாடமே வந்தது. சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே. சும்மா இருன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனா சும்மா இருக்கிறதுல நான் படுற பாடு அப்படின்றாரு. யாரே? அருணகிரிநாதர். அவருக்கு கொடுத்தது மௌனம். அந்த பாடம் வாங்கி அவரோட மௌனத்துல நின்னார். எத்தனை வருஷம்? பன்னெண்டு வருஷம். அதே மாதிரி இங்கேயும் பாடம் கொடுக்குறோம், அதே மௌனம் தான். அந்த பாடத்தை பன்னெண்டு வருஷம் பண்ணா நீயும் அருணகிரி ஆகலாம், நானும் அருணகிரி ஆகலாம். அந்த பாடம் வாங்கினா எல்லாரும் ஆகணும். எத்தனை வருஷம் ஆகணும்னா பன்னெண்டு வருஷம் ஆகணும். முருகன் உபதேசம் கொடுத்தே பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா காத்திருக்க கத்துக்கணும். எதில் வேணா அவசரப்படலாம், இதில் அவசரப்பட முடியாது. அப்படி ஒரு பாடம்னா மௌன பாடம். புரியுதுங்களா? ஆடுறதுக்குன்னே ஒரு பொருளை கொடுத்துட்டு ஆடாமல் பார்த்துக்கப்பா, இந்த மருந்து கொடுத்துட்டு மருந்து சாப்பிடும்போது குரங்கு நினைக்காதப்பா அப்படின்னா அவன் மன மருந்தை குடிக்கும் போதெல்லாம் குரங்கு நினைக்கும். அந்த மாதிரி உள்ளே நீ ஆடுறதுக்குன்னு ஒரு பொருளை கொடுத்துட்டு ஆடாமல் பார்த்துக்கணும், அது எப்படி பார்க்கும்? ஆடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை ஆடாமல் நிறுத்தத்துக்கு ஒரு பாடம் கொடுக்கறதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். அது அருணகிரிநாதருக்கு முருகருக்கு அப்புறம் அந்த பாடத்தை கொடுக்கறதே நம்ம ஐயா தான். ஏன்னா அவருக்கே அப்படி ஒரு பாடம் கொடுக்கல, அவர் கொடுத்தது மூணே பாடம் தான். அப்போ இவர் யார் தான் கொடுத்ததுன்னா அன்னைக்கு அருணகிரிநாதர் கொடுத்த அதே முருகப்பெருமான் தான் இவர்கிட்ட கொடுத்து இதாண்டா மௌன பாடம்னு அவர் உணர்த்தியிருக்கார். இல்லாட்டி இப்படி ஒரு பாடம் நமக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அப்படி வாய்ப்பு இருந்தால் எவ்வளோ ஆசிரமங்குது, மௌன பாடம் இன்னை வரைக்கும் யாரும் கொடுக்கல. அந்த மௌனத்தில் நிற்க மனசை நிற்க வைக்கிறதுக்கு யாரும் பாடம் கொடுக்கல. உடலை தூங்க வைக்கிறதுக்கு பாடங்குது, மனசை சிந்திக்க விடாமல் தூங்க வைக்கிறதுக்கு இந்த உலகத்தில் பாடமே இல்லை சாமி. அது இந்த பிரம்மசூத்திர ஆசிரமத்தில் மட்டும்தான் நடக்குது. அதனால் பாடம் வாங்கினவங்க உங்களுக்கு கிடைச்சது யார்கிட்ட இருந்து வந்ததுன்னா ஐயா கிட்ட வந்துச்சுன்னு இலக்காரம் நினச்சிடாதீங்க. முருகன் ஐயா கிட்ட கொடுத்து ஐயா உங்ககிட்ட கொடுத்துருக்காரு. அப்போ எங்கேருந்து வந்தது? எல்லாத்தையும் படித்த பரம்பொருள் கிட்ட இருந்து உங்ககிட்ட வந்துக்குது. அப்போ நீங்கள் எப்படி நிற்கணும் அந்த இடத்துலன்னா பன்னெண்டு வருஷம் அந்த மௌனத்தில் நிற்கணும். அந்த பாடம் வாங்கிட்டு மௌனத்தில் நிற்கிறாங்க. பாடம் பண்ணுறதுக்கான வில வழியை சொல்லிட்டோம். இதை எப்படி பண்ணலான்றது பாடம் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் பயிற்சி பண்ணதுக்கப்புறம் அதுக்கான விளக்கத்தை அப்புறம் தான் சொல்லுவாங்க. ஆனால் நின்று பழகுனீங்கன்னா ஆடா ஆட ஆடிக்கிட்டே இருக்கிற அந்த மனம் எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஒன்றும் இல்லாமல் நிற்கும். அந்த ஒன்றும் இல்லாத நிற்கும்போது ஒரு சுகம் இருக்குது. அந்த சுகத்தை உணர்ந்தால் உங்களால் அந்த இடத்துல இருந்து வெளியவே வர முடியாது. அந்த சுகத்தை எல்லாரும் அடைஞ்சிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதுதான் மௌனமா.
ஏகாந்த நிலை, பரவச நிலை, ஆனந்த நிலை இப்படின்னா என்னங்க சாமி?
என்ன நிலை?
ஏகாந்த நிலை, பரவச நிலை, ஆனந்த நிலை என்றால் என்ன?
ஏகாந்த நாடு நாடு ஏகாந்தத்தை நாடு. யார் சொன்னதுன்னா ஔவையார் சொல்லிக்கிறாங்க. நீ கூட்டத்தில் இருந்தால் கௌரவமாக இருக்கும், எதுக்குன்னா உலகத்துக்கு கௌரவமாக இருக்கும். அப்புறம் அதே கூட்டம் உன்னை தூக்கி ரோட்டில் போட்டுரும்.
ம்.
அப்போ நீ கூட்டத்தில் இருந்தாலும் தனித்திரு, வள்ளலார் சொன்னார் தனித்திரு, பசித்திரு, விழித்திரு அப்படின்னு ஏன் சொன்னாருன்னா, அந்த ஏகாந்தன்றது உனக்கு எப்பவுமே வேணும். இப்போ மைக்கில் உட்காந்து பேசிக்கிறான், இதே மாதிரி நான் இன்னும் இருபத்தொம்பது நாள் அப்படியே பேசுமானா அப்படிலாம் பேச மாட்டேன். மூணு வாய் மூணு மாதிரி தான் இருக்கும். அப்போ எங்கே பேசணுமோ அங்கே பேசிட்டு மற்ற நாள்லாம் மௌனத்தில் தான் இருக்க போகிறோம். இதே மாதிரி பேச போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது நாம் எப்பவுமே எங்கே இருக்கணும்னா ஏகாந்தத்தில் முதல்ல இருந்து பழகணும். கூட்டத்தில் கூட்டி மாநாடு போட்டுன்னு இருந்தால் தான் யாருன்றது எனக்கு தெரியாது. அப்போ அந்த அறிவு வரணும்னா நான் முதல்ல கூட்டத்திலிருந்து விடு விடுதலையாகி ஏகாந்தத்தில் முதல்ல இருக்க பழக்கணும். ஏகாந்தம்னா தனிமை. தனிமையில் இருந்து பழகுனா அடுத்த நிலை என்ன வரும்?
பரவச பரவச நிலை,
பரவச நிலை. இந்த உலகத்தில் இருந்து உலகத்தில் உலவாகி எப்போ அவர் கூட போனால் நான் பரவசமாக இருக்கிறேன்னு யாராவது சொல்லிக்கிறாங்களா? யாரும் சொன்னதில்லை. தனிமையில் இருக்கிற ஒருத்தன் தான் பரவசத்தை பற்றியே சொல்லுவான். அப்போது முதல்ல ஏகாந்தத்தில் இருக்கணும். ஏகாந்தத்தில் இருந்து அதை நான் உணர ஆரம்பித்தா என் நிலை எப்படி இருக்குன்னா பரவச நிலை இருக்கும். அங்கே சோகத்துக்கு வேலையே கிடையாது. எப்பவுமே நான் எப்படி இருப்பேன்? துரு துரு துருன்னு இருப்பேன். சாப்பாடே இல்லைனாலும் பத்து இடம் போய் வர முடியாது, எப்பவுமே தெம்பாக இருப்பேன். அது பரவச நிலை. அந்த பரவச நிலை இருந்தால் அடுத்த நிலை எங்கே போய் நிற்கும்?
ஆனந்த நிலை.
ஆனந்த நிலை. இது எங்கே யார்கிட்ட இருக்கும்? உலகத்தில் சந்தோஷம் வரும், துக்கம் வரும். ஆனால் ஆனந்தம்னு ஒன்று வந்துட்டால் அந்த அந்த மனுஷனுக்கு துக்கன்றதே இருக்காது. ஏனால் ஆனந்தம்னு ஒன்று யார்கிட்ட இருக்கணும்னா இறைவன்கிட்ட மட்டும்தான் ஆனந்தம் இருக்கும். இறைவன்கிட்ட இன்பம் இல்லை, ஆனந்தம் இருக்கு. அதனால தான் ஐயாவோட நிலையம் என்ன நிலை சொல்லியிருக்கிறோம் நம்ம? சத் சித் ஆனந்த நிலை. அப்போ ஆனந்தம்னா யார்கிட்ட இருக்கும்? இறைவன்கிட்டையும் குருமார்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை உனக்கிட்ட வந்தால் அது பூரணத்துவம் அடைஞ்ச ஒரு நிலை வரும்போது தான் அந்த ஆனந்த நிலை வரும். அது வந்துட்டால் அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில் துன்பமே இல்லைம்மா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும். சாமி நம்ம நித்யானந்த.